சீர்காழி அருகே கனமழையால் நிரம்பிய திருவாளி ஏரி கட்லா, ரோக், ஜிலேபி உள்ளிட்ட சுவையான மீன் வரத்து அதிகரித்துள்ளதால் வலையிட்டு மீன்பிடிக்கும் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சீர்காழி அருகே திருவாளி கிராமத்தில் சுமார் 132 ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய ஏரி உள்ளது. சுமார் 17 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட இந்த ஏரி நீரை பயன்படுத்தி திருவாளி, புதுத்துறை, மண்டபம், நெப்பத்தூர், நிம்மேலி, திருநகரி, காரைமேடு, தென்னலக்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள 10,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி அவ்வப்போது கனமழை பெய்த நிலையில் திருவாளி ஏரிக்கு நீர்வரத்து அதிகமாக ஏரி முழுவதும் தற்போது நிரம்பியுள்ளன. ஏரி நிரம்பியதால் ஏரியிலிருந்து பாசனத்திற்கு வாய்க்கால்களில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஏரியில் அதிகளவு மீன்கள் அடித்து வரப்பட்டுள்ளது. இதனால் ஏரியில் மீன்பிடிக்க குத்தகைக்கு விடப்படும் நிலையை தற்போது குத்தகைக்கு விடாததால் ஏரியில் அப்பகுதி கிராம மக்கள் தூண்டில் இட்டும் வலையிட்டும் பிடித்து வருகின்றனர். இவ்வாறு ஏரியில் கட்லா, ரோக், ஜிலேபி உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் வந்துள்ளன என்றும் ஏரி மீன்கள் மிகவும் சுவையாக இருப்பதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர்.